அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை 1 ரூபாய் பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் நம்ம பண்ணுறது மூலிமா பண வரவை அதிகரிக்கலாம். நம்ம வீட்டில் வரவுக்கு மேலே செலவு வந்தால் அதை கட்டுப்படுத்தலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இந்த 1 ரூபாய் பரிகாரம் பண்ணணும். அந்த சுக்கிர ஓரை டைம் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க. ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கங்க. அதை நன்றாக சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமமிட்டு மரப்பலகை வைத்து கொள்ளவும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா பச்சரிசி, ஏலக்காய், கிராம்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், 1 ரூபா காயின்ஸ். நான் சொன்ன இந்த மங்கள பொருட்கள் எல்லாம் இந்த கண்ணாடி பாட்டிலில் போடணும். பச்சரிசி, ஏலக்காய், 3 ஏலக்காய், 3 கிராம்பு, பச்சை கற்பூரம், 1 ரூபா காயின், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். இந்த எல்லா பொருட்களுமே ஏலக்காய், கிராம்பு, மஞ்சத்தூள் இதெல்லாமே மகாலட்சுமிக்கு மிக உகந்த பொருட்கள். இதை நம்ம வச்சு சாமி கும்பிட்றப்போ, இந்த பரிகாரம் பண்ணுறப்போ மகாலட்சுமி தாயாரே நமக்கு கூட இருப்பாங்க. ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயம் எடுத்து சுக்கிர ஹோரையில் சுக்கிர நேரத்தில் பாட்டிலில் போடணும். முடிஞ்சால் தினமும் வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரத்தில் போடலாம். முடியாதவங்க வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரத்தில் இதை போட்டால் போதும். கண்ணாடி, மண்ணாலான பொருள், மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் மகாலட்சுமிக்குரியது. கண்ணாடி பொருட்களுக்கு ஆகாசன சக்தி அதிகம் இருப்பதால் பணவரவை அதிகரிக்கும். பூஜை அறையில் எந்த அளவுக்கு சில்லறை காசுகள் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு பணவரவு அதிகரிக்கும், வீண் விரயம் குறையும். பல பேருக்கு நன்மை அளித்த பரிகாரம் உங்களுக்கும் நன்மையை அளிக்கும். நன்றி. நம்பிக்கையுடன் ட்ரை பண்ணி பாருங்கள்.